Nilgiri மாவட்டம் உதகையில் அதிமுகவின் தொண்டர்களின் உரிமையை மீட்போம் ஆலோசனைக் கூட்டம் தேவாங்கர் திருமண மண்டபத்தில் முன்னாள் முதலமைச்சர் opaneerselvam அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு வருகை தந்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு அக்கட்சியினர் சார்பில் பழங்குடியினரின் பாரம்பரிய இசையுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கும் போதும் தமிழகத்தில் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக வெற்றி பெற்ற நிலையில் ஜெயலலிதாவின் மறைவிற்கு பின்னும் தமிழகத்தில் அதிமுகவிற்கு அனைத்து தேர்தல்களையும் வெற்றி பெறுவதற்கான நல்ல சூழ்நிலை இருந்தபோதும் முதல்வராக பொறுப்பேற்ற எடப்பாடி பழனிசாமியின் தவறான ஆட்சியால் அதிமுக தேர்தலில் படுதோல்வியை சந்தித்து வருவதாகவும் கூறினார்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்கள் தங்களுடைய வாக்குகளை தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் கழகத்தினுடைய சட்ட விதி. பல்வேறு சட்ட விதிகளை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார்கள். அதில் சில பல திருத்தங்கள் செய்வதற்கு அவர்கள் அனுமதித்திருந்தார்கள், காலத்திற்கு ஏற்ப, சூழ்நிலைக்கு ஏற்ப. ஆனால் கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்கள் தங்களுடைய உரிமையாக வாக்குகள் மூலமாக கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தேர்வு செய்கின்ற அந்த உரிமை எந்த காலத்திலும் யாராலும் மாற்ற முடியாது என்ற சட்ட விதியில் அவர்கள் சேர்த்திருந்தார்கள். அந்த அளவுக்கு உரிமையை, சாதாரண தொண்டர்களுக்கு உரிமையை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தந்தார்கள். ஆனால் இன்றைக்கு கழகத்தை நாங்கள் தான் வழிநடத்திக் கொண்டிருக்கிறோம், சரியான ஆள் என்று சொல்லிக் கொண்டு கழகத்தை கபலீகரம் செய்து கொண்டிருக்கின்ற பணபலத்தால் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டது என்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரை கழகத்தை விட்டு நீக்குகின்ற பொழுது, அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் பொருளாளராக இருக்கிறார். 21 மாவட்ட கழக செயலாளர்கள், 18 மாவட்ட கழக செயலாளர் ஒன்று சேர்ந்து கையெழுத்திட்டு அவரை நீக்குகிறார்கள். அப்பொழுது அவருடைய அடிமனதில் தோன்றிய சட்ட விதிதான் லட்சம் லட்சம் தொண்டர்கள் கொண்டு நிறைந்திருக்கின்ற இந்த இயக்கத்தை 18 மாவட்ட கழக செயலாளர்கள் அவர் பொதுச் செயலாளரை நீக்குகின்ற அதிகாரம் இருக்கக்கூடாது. அது இந்த இயக்கத்தை அடித்தளமாக இருக்கின்ற தொண்டர்கள் தான் அதற்கு உரிமை என்று அந்த சட்ட விதியை கொண்டு வந்தார்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.